வழிகாட்ட வந்திருக்கும் Ulkottai Palaniappan பேசுகிறேன். உங்களுக்கு நான் வழிகாட்ட தான் வந்திருக்கிறேன். நீங்கள் மாணவர்களாகிய இன்றைக்கு எப்படி இருக்கணுங்கிறதுக்கு நான் ஒரு வழிகாட்டுதலாக வந்திருக்கிறேன். நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறேன். அதாவது இன்றைய சூழலில் தமிழனின் மூளை தரணியை ஆள்கிறது என்று சொல்லலாம். ஏனென்றால் நம்முடைய நாமக்கல் கவிஞர் சொன்னது போல, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்பது போல, நம்ம தமிழன் எங்கு சென்றாலும் நிமிர்ந்து நிற்கக்கூடிய அளவுக்கு நம்ம பிள்ளைகள் உயர்ந்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் தமிழனுடைய மூளை தான். அந்த மூளையை பற்றி சொல்லணும்னா, நம்ம பிள்ளைகளுடைய மூளை வந்து பொதுவாக 5 வயதில் 90% வளர்ச்சி அடைந்து விடுகிறது. 7 வயசில் 100% வளர்ச்சி அடைந்து விடுகிறது. 10 வயசில் பார்த்தீங்கன்னா நினைவாற்றல் 100% பெற்று விடுகிறார்கள். 11 வயசில் ஏன், எதற்கு, எப்படி என்று கேள்வி கேட்க பழகி விடுகிறது. 12 வயசில் மூளை நரம்புகள் எல்லாம் முழு வளர்ச்சி அடைந்து விடுகிறது. அதாவது நம்முடைய பிள்ளைகள் இயற்கையாகவே நமக்கு திறமையை கொடுத்துருக்கிறான். 12, 13 வயசில் தான் மாணவர்கள், அதாவது நம்ம சாதிக்கிற வெறி, ரீடிங் கிரேசி பீரியட் என்று சொல்கிறார்கள். இந்த பிள்ளைகள் சாதிக்கிற வயசு இருக்குது. எல்லா பிள்ளைகளும் சாதிக்க தயாராக இருக்கிறார்கள். எல்லார்ட்டையும் திறமை இருக்குது. அந்த ஒளிந்து கொண்டு இருக்கிற திறமையை வெளியே கொண்டு வரணும். அதுதான் என்னுடைய நோக்கம். ஏன்னா அறிவார்ந்த பிள்ளைகள், உலகத்தில் அறிவார்ந்த பிள்ளைகள் நம்ம பிள்ளைகள். உங்களுடைய அறிவாற்றலை வெளியே கொண்டு வரணும். தயக்கம் வேண்டாம். அதற்கு வழிகாட்ட நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் தயாரா? தயாராக இருந்தால் நான் ஓகேன்னு சொல்லிட்டு நிகழ்ச்சிக்கு வரேன் பாருங்கள். அதாவது இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம். அதாவது உலகத்தில் அறிவார்ந்த பிள்ளைகள் நம்ம தமிழ்நாட்டு பிள்ளைகள் தான். அதுக்கு உதாரணமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் பாளையங்கோட்டை சேர்ந்த விசாலினி என்ற பெண்ணை பற்றி ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். அந்த பெண்ணு 4 வயசில் கம்ப்யூட்டரை வாங்கி கொடுக்க சொன்னால் அவங்க அம்மா வாங்கி கொடுத்தாங்க. அந்த 4 வயசில் ஏற்ப அந்த கம்ப்யூட்டரில் அந்த வாங்கி கற்றுக்கிட்டு கிட்டத்தட்ட 11 வயசுக்குள்ளே அந்த கம்ப்யூட்டர் சம்மந்தமாக அனைத்தும் தெரிஞ்சுக்கிட்டார். அவ 11 வயசில் என்ன செஞ்சால், தனக்குரிய இணையதளத்தை தானே வடிவமைத்து கொண்டார். அடுத்தது பார்த்தீங்கன்னா 11 வயசில் அவர் ஒரு கிண்ண சாதனை படைக்கணும், ஏதோ ஒரு சாதனை படைக்கணுங்கிற வெறித்தனம் இருந்தது. அதுக்கு ட்ரை பண்ணி முயற்சி பண்ணி 11 வயசில் ஒரு கிண்ண சாதனை படைச்சிருக்கா. அதாவது அவருடைய மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தில் CCNA, MCP, networking, சர்வதேச மொழி தேர்வு இந்த அஞ்சையும் பாஸ் பண்ணி ஒரு கிண்ண சாதனை படைச்சிருக்கா. உலகமே பார்க்கிறது. எப்படா, அதாவது இந்திய பிள்ளைகள்லாம் இவ்வளவு சாதனைகள் பண்ண முடியுமா, எல்லாரும் பிரமிப்பாக பார்க்குறாங்க. 11 வயசில் சாதனை பண்ணது பெரிய ஆச்சரியம். அடுத்தது 13 வயசில் சர்வதேச கருத்தரங்கில் சீஃப் கெஸ்டாக 13 கருத்தரங்கில் கலந்து கொண்டு மிகப்பெரிய சாதனை பண்ணிருக்கா. 16 வயசில், 15 வயசில் பார்த்தீங்கன்னா அவர் செஞ்ச சாதனை இந்திய வரலாற்றில் இஸ்ரோவில் 700 விஞ்ஞானிகள் மத்தியில் கிட்டத்தட்ட தகவல் தொழில்நுட்ப நுணுக்கத்தை பற்றி பேசியிருக்கா. அவன் செய்கிற சாதனையை உலக நாடுகள் பூரா பார்க்குது. கிட்டத்தட்ட இப்போ எல்லாம் எப்படி இந்த சாதனைலாம் சாத்தியப்படும் என்று. அதாவது இன்றைக்கு 16 வயசில் பிடெக்கை 4 ஆண்டில் படிக்கிற படிப்பை 2 ஆண்டில் படிச்சுட்டு இன்றைக்கி இஸ்ரோவில் பணியாற்றி வராங்க. அதனால் ஒவ்வொரு பிள்ளைகள் திறமையை பார்த்தீங்கன்னா உலகம் பூரா பார்க்கிறார்கள். எப்படி தமிழ்நாட்டு பிள்ளைகள் இந்த அளவுக்கு சாதனை பண்ணுறார்கள் என்று ஆச்சரியப்படுகிறார்கள். அதனால் எல்லா பிள்ளைகளிடம் திறமை இருக்குது. அந்த திறமையை நம்ம வெளியே கொண்டு வரணும். ஏனென்றால் 12 13 வயசில் தான் சாதிக்கணுங்கிற வெறித்தனம் இருக்கும். அந்த 13 வயசில் என்ன கனவு ஏற்படுதுன்னா, பிள்ளைகள் என்ன ஆகணும்னு ஆசைப்படுறாங்களோ, டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், சிஏ படிக்கணும், இந்த மாதிரி ஆசைகள் கனவுகள் எல்லா பிள்ளைகளுக்கும் இருக்குது. கிராமமாகட்டும் நகரமாகட்டும் எல்லா பிள்ளைகிட்டும் அந்த கனவு இருக்குது. அந்த கனவை நமக்கு இனங்கண்டு அதுக்கு சரியாக வழிகாட்டினால் நம்ம பிள்ளைகள் மிகுந்த நல்ல இடத்துக்கு, உயர்ந்த இடத்துக்கு போயிடுவாங்க. அதுக்கு உதாரணமாக சொன்னால் நம்ம தமிழுடைய மூளை என்னன்னு இன்றைய சூழலில் நம்ம பிள்ளைகளை எப்படி சாதனை பண்ணான்னு பார்க்கறதுக்கு ஒரு உதாரணம் விசாலினி என்ற பெண். அதாவது 11 வயசில் ஒரு பையன் சாதனை பண்ணால், அடுத்தது 6 வயசில் சாதனை. இப்போ நம்ம குரோம்பேட்டையில் சென்னை சேர்ந்த கிருஷ்ணா சாய்ங்கிற பையன் 6 வயசாவது 1ஆம் வகுப்பு படிக்கிறான். அவன் செஞ்ச சாதனையை உலக நாடுகள் பூரா பார்க்குது. அவன் வந்து வைஷ்ணவி கல்லூரியில் சிறப்பு அழைப்பாளராக போகிறான். 1ஆம் வகுப்பு படிக்கிறான். அந்த பையன் எடுத்துக்கொண்ட டாபிக் அடிப்படை கணித வேலை ஆரம்பித்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு வரைக்கும் 1 hour அந்த கிளாஸை பற்றி பார்க்குறான். உலக நாடுகள்லாம் பார்க்குது. 13 வயசில் இந்த பொண்ணு சாதனை பண்ணலாம், 16 வயசில், அடுத்தது 11 வயசு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 1ஆம் வகுப்பு படிக்கிற பையன் இந்த மாதிரி சாதனை பண்ணும்போது உலகளாவிய எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. அதுக்கு என்ன காரணம் கேட்டால், உலகத்திலேயே அதிக மனித வளங்கள் கொண்ட நாடு நம்ம இந்திய நாடு. இந்தியாவிலே பொறியியல் படித்தவர்கள் அதிகம் உள்ள மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் தான் இன்றைக்கி பொறியியல் படித்தவர்கள் மிக அதிகமாக இருக்கிறார்கள். சுருக்கமாக சொல்லணும்னா உலகத்துக்கே எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸாக சென்னை விளங்குகிறது. அதற்கு காரணம் நம்முடைய பிள்ளைகள் தான். அது இன்றைக்கி உலகை ஆட்டி படைக்கும் துறை என்று சொன்னால் data science, data analytics, cyber security, IoT, இந்த மாதிரி துறையெல்லாம் உலகை ஆட்டி படைக்கும் துறை. அந்த துறையில் கூட நிபுணத்துவம் பெற்றவங்க நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க தான். நீங்கள் அதுக்கு உதாரணமாக சொல்லணும்னா திருச்சி NIT படித்த முத்துமாரி டேட்டா அனாலிட்டிக்ஸ் துறையில் நிபுணத்துவம் பெற்ற பெண்மணி. உலக எந்த கோணத்தில் எந்த இடத்துக்கு போனாலும் நம்ம தமிழர் தான் அங்கே இருக்கிறாங்க. இன்னைக்கு உதாரணமாக சொல்லணும்னா இன்றைக்கி நம்மளுடைய திறமை வந்து நமக்கு தெரிய மாட்டேங்குது, வெளிநாட்டிலேருந்து வர்றவங்களுக்கு நம்ம திறமை தெரியுது. உதாரணமாக சொல்லணும்னா நம்முடைய பில்கேட்ஸ் அவர்கள் இந்தியாவுக்கு வராரு. இந்தியாவுக்கு வந்த உடனே அவர் சொன்ன முதல் கேள்வி என்ன கேட்குறாரு, South Indians are most intelligent people on earth என்று சொல்கிறார். அதாவது தென்னிந்தியர்கள் அறிவு ஜீவிகள் என்று சொல்கிறார், இந்தியர்கள் என்று கூட சொல்லவில்லை. அதுக்கு என்ன காரணம் கேட்கும்போது அவர் சொல்கிறார், என்னுடைய மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தில் சத்யநாதா என்பவர் ஹைதராபாத்தை சேர்ந்தவர் தான் CEO இருக்கார். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சுந்தர் பிச்சை கூகுள் நிறுவனத்தில் CEO இருக்கார். எப்படி எங்கே வந்து பார்த்தாலும் எல்லாமே தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க பூரா எல்லாருமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு தென்னிந்தியக்காரங்க தான். அதுக்கு தான் South Indians are most intelligent people என்று அவர் இது மாதிரி சொல்கிறாரு. அதான் அதுக்கு காரணம் வந்து நம்ம பிள்ளைகள் வந்து அடுத்தது நிறையா ஸ்ரீதர் ஒரு இன்னும் ஒரு அமெரிக்காவில் ஒரு பெரிய சாதனை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீதர் என்பவர் திருச்சி என்ஐடியில் படித்தவர். அவர் இப்போ ஒரு ஃபிலிம் பாக்ஸ்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த ஃபிலிம் பாக்ஸில் செயற்கை, அதாவது வந்து ஆக்சிஜனையும் ஆக்சிஜனை உள்ளே செலுத்தினோம்னா இயற்கை எரிவாயு ஆக்சிஜனை உள்ளே செலுத்தும் போது அடுத்த பக்கம் கரண்டாக உற்பத்தி ஆகுது. உலக நாடுகள் பூரா எல்லாம் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அங்கே தொழில்நுட்பத்தை நிரூபிக்கும் போது உலக நாடுகள் பூரா இது எப்படி சாத்தியம், எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. தமிழன் வந்து இந்த அளவுக்கு கண்டுபிடிச்சிருக்காங்கிற பொழுது இனிமேல் ஒவ்வொரு வீட்லேயும் இனிமேல் மின்சாரம் என்பது ஒரு ஃபிலிம் பாக்ஸ் 10 அடி 12 அடி உயரம்னா ஒரு பாக்ஸ் இருந்தால் போதும். ஒரு 4 வீட்டுக்கு 5 வீட்டுக்கு கரண்ட் சப்ளை பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் நம்முடைய தமிழன் தான் அங்கே தலைமை பொறுப்புகளில் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறான். ரெண்டாவது நம்முடைய தேவைகள் தான் இன்னைக்கு எல்லா உலகத்தை ஆட்டி படைக்கின்ற துறை பூரா நம்ம தமிழ்நாட்டில் தான். இத்தனை காலேஜில் அவ்வளோ பேரும் நம்ம பிள்ளைகள்லாம் அங்கே தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லா படிக்கிறாங்க பிள்ளைகள். நம்முடைய பிள்ளைகள்லாம் இன்றைக்கு உலகளாவிய போட்டிகளில் வெற்றி பெறுவதற்கு நம்ம பிள்ளைகள் தயாராக இருக்கிறார்கள். 98, 99, 100க்கு 100 கூட வாங்க நம்ம பிள்ளைகள் தயாராக இருக்கிறார்கள். என்னுடைய கணக்கு எல்லாத்தையும் திறமை இருக்குது, எல்லாம் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், உங்களுடைய தகுதியை கல்வியில் வந்து படிக்கிறீங்க, பட்டம் வாங்குறீங்க, அது இப்போ முக்கியம் கிடையாது. படிக்கின்ற துறையில் நீங்கள் நிபுணத்துவம் பெற வேண்டும். அடுத்தது திறமைகளை வளர்த்துக்கொள்ள வேண்டும். அதை மாதிரி செஞ்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் என்ன செய்ய போகிறோம், உங்களுக்கு அடிப்படையாக என்ன ஆசைப்படுறீங்களோ அதுக்கான வழிமுறை சொல்லிக் கொடுப்பதற்கு தான் நான் வந்திருக்கிறேன். டாக்டர் ஆகணுமா, இன்ஜினியர் ஆகணுமா, சிஏ படிக்கணுமா, பைலட் ஆகணுமா, ஏரோநாட்டிக்கல் படிக்கணுமா, சிவில் சர்வீஸ் எழுதணுமா, டிஎன்பிஎஸ்சி பண்ணணுமா, உங்களுக்கு எந்த துறையாக இருந்தாலும் இன்றைக்கி தேவையானது போட்டிகள் நிறைந்த உலகம். பேசிக்க தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அந்த பேசிக்கை சொல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் அதுக்கு படிக்க தயாராக இருந்தால் நான் வழிகாட்ட தயாராக இருக்கிறேன் சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு பெறுகிறேன்.